கல்யாண பரிசுனுடைய காமெடி ட்ராக் மட்டுமே ஒரு ரெக்கார்டு ஆக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு விற்பனையானதெல்லாம் தனி கதை, தனி வரலாறு. அதற்கு பிறகு அங்க இருந்துகிட்டே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க அங்க இவங்க சரோஜாதேவியை அவர் சந்திப்பார். சரோஜாதேவியும் எங்க உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், அதுக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சைக்கிளில் வருவாங்க. இவரும் சைக்கிளில் வருவாங்க. அப்போ இந்த மாதிரி நான் உங்களை காதலிக்கிறேன், ஆனால் நான் உங்களை மன்னிச்சிருங்க, நான் உங்களை மாட்டி விட்டதுக்கு உங்கள் படிப்பு கெட்டுருச்சு. ஒரு வகையில் படிப்பு படித்து முடிச்சிருந்தா கூட எனக்கு வேலை கிடச்சிருக்காதுங்க. படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டினதுனால எனக்கு நல்ல வேலையும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நான் வேலை பார்க்குறேன், எனக்கு நல்லா சௌக்கியமாக இருக்கேன், ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்ல அவர்களுக்குள்ளார காதல் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிக்கும். இந்த சமயத்திலேயே அங்கே தங்கவேலு வீட்டில் இருக்கிறவருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்துடும். என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, தங்கவேலுவோட மனைவி வாழ்க்கையில ஒரு உறவுக்காரர் ஒருத்தர் வந்திருப்பார், வந்து உட்காந்துருப்பாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஜெமினி இவங்கெல்லாம் கேரம் போர்டு விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டுலாம் இருப்பாங்க. இவர் எங்கள் தூரத்து உறவு, எனக்கு மாமா முறை அப்படின்னாங்க. ஏன் இவர் தான் நல்லா தெரியுமே, நம்ம கல்யாண ஃபங்க்ஷன்ல கூட ஸ்டோர் ரூமுக்கும் அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வாழைப்பழ தோல் கூட வழுக்கி விழுந்தாரே இவரு, <laughs> நல்லா தெரியும் அப்படின்னாரு. நான் கல்யாணத்துக்கே வரலையேப்பா அப்படின்னு அந்த அவரு. அப்படியா, அப்ப அது வேற இருக்கும், அது ஒருவேளை இவருடைய டூப்ளிகேட்டா இருக்கும் அப்படி இப்படின்னுவாங்க. மாப்பிள்ளை என்ன பண்றீங்க இப்ப? போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த காமெடி சாதாரண காமெடி தான், பெரிய அளவுல பேசப்பட்டது. மாப்பிள்ளை இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கார் அப்படின்னு வர தங்கவேலு பயங்கர ஹிட்டு. அதை கேட்கல, எந்த கம்பெனியில? நான் மன்னாரன் கம்பெனியில மேனேஜரா இருக்கேன். மன்னாரன் கம்பெனியா? ஆமா. ஏன் இருக்கப்படாதுங்களா அப்படின்னு. அந்த மன்னாரன் கம்பெனிக்கு நான் தானப்பா மேனேஜரா இருக்கேன் அப்படின்னு. நீங்க எந்த மன்னார் கம்பெனியை சொல்றீங்க அப்படின்னு. சென்னையில இருக்கிறதே ஒரே ஒரு மன்னார் கம்பெனி தானப்பா, நாங்க ராஜ மன்னாருங்க அப்படின்னு ஜெமினி கணேசன் உடனே. இது கதைக்காவது, அம்மா உன் புருஷன் ஏதோ தப்பு பண்றான் நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி போட்டு அவர் போக வசமா மாட்டிக்கிட்டு ஆமா நான் பொய் சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்ல, இனி இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு புட்டி பிடிக்கையெல்லாம் தூக்கிட்டு நைஸா நழுவிடுவாரு ஜெமினி. பார்த்தா சரோஜாதேவி வீட்லயே ஒரு வீடு ஒரு பகுதி வந்து போர்ஷன் காலியா இருக்கு, வாடகைக்கு விடப்படும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் கேட்க சரோஜாதேவி வந்து புதுசா தெரிஞ்சு பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்ல வாடகைக்கு வீடு கொடுத்துருவாங்க. ஸோ சரோஜாதேவி வீட்லேயே ஒரு போர்ஷன்ல ஜெமினி கணேசன் குடியிருப்பார். இங்கே வெளியில ரெண்டு பேரும் கிளம்பி போவாங்க, சந்திப்பாங்க. இவர்களுக்குள்ளார காதல் மலர்ந்துகிட்டே இருக்கும். அந்த சமயத்துல விஜயகுமாரியும் ஜெமினி கணேசனை பார்க்க விஜயகுமாரிக்கு ஜெமினி கணேசன் மேல ஒரு காதல் ஏற்பட ஆரம்பிச்சு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த தருணத்துல அவங்க படிச்சு முடிக்கிற ஒரு சூழ்நிலையும் நெருங்கிட்டு இருக்கும். யாரு? சரோஜாதேவி. இதே காலகட்டத்துல ஒரு கட்டத்துல தன்னுடைய தங்கை கிட்ட தன்னுடைய காதலை அவங்க வெளிப்படுத்திக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் குடியிருக்கார்ல பாஸ்கர், அவரை நான் மனசார விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி. அவரு உன்னை விரும்புகிறாராக்கா அப்படின்னோடனே எல்லா படத்துலையும் என்ன இருக்கும், அவரே என்னை விரும்புகிறாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்லாம் இருக்கும்ல. இங்கே அப்படி இருக்காது. ஸ்ரீதர் சார் அதில் ரொம்ப அழகு பண்ணியிருப்பார். அவர் விரும்புகிறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது, ஆனால் அவர் மட்டும் விரும்பலைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட சரோஜாதேவி அதிர்ச்சியாகி அழ ஆரம்பிக்க, சரிக்கா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஜெமினி கணேசன்ட்ட சொல்லி, எங்கள் அக்கா தான் எனக்கு உயிர், எங்கள் அக்கா தான் எனக்கு உலகம், எங்கள் அக்கா தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம், அவ உங்களை மனசார விரும்புகிறா, ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்கலைனாக்கா அவள் தன்னையே அழிச்சிக்கிறதுக்கும் அவள் தயங்க மாட்டா போல இருக்கு, அதனால உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், எங்கள் அக்காவை ஏற்றுக்கங்க, நம்ம காதலை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி. தாங்கவே முடியாது ஜெமினியால். ஒரு கட்டத்தில் வேற வழியே இல்லாமல் சரோஜாதேவி போடுற அந்த விஷயத்துக்கு அவர் ஒப்புத்துக்க ஆரம்பிச்சிருவார், சம்மதம் சொல்ல ஆரம்பிச்சிருவார். விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் அப்படின்னு அவங்க அம்மாக்கிட்டையும் அவர் சொல்லக்கூடிய சூழ்நிலையை சரோஜாதேவி ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இதை அடுத்து விஜயகுமாரிக்கும் ஜெமினி கணேசனுக்கும் கல்யாணம் நடக்கும். இதே சமயத்தில் அவருக்கு மாற்றலாகிற அந்த தருணமும் வரும்போது அவங்க அந்த வெளியூருக்கு விஜயகுமாரியும் ஜெமினி கணேசனும் போயிடுவாங்க. இங்கே படித்து முடித்த சரோஜாதேவி ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு குடும்பத்தை அம்மாவை அப்படின்னு காப்பாற்றிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திருமணமான அங்கே ஜெமினி கணேசன் விஜயகுமாரியோட அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் இருப்பார். கதையை எவ்வளவு அழகாக கொண்டு போயிட்டே இருக்கார் பாருங்க. அப்படி அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் இருக்கிற ஷூவை கட்டுறதுக்கு வந்தாக்க வேணாம், அதுக்கு வேண்டாம், இது வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு விலகி விலகி போகிற ஜெமினி கணேசனை பார்த்துட்டு தன்னுடைய வருத்தங்களை தன்னுடைய தங்கைக்கு அவங்க கடிதமாக விஜயகுமாரி எழுத, அந்த கடிதத்தை படித்துவிட்டு மனம் கலங்குகிற அந்த சரோஜாதேவி தன்னுடைய இவருக்கு ஜெமினி கணேசனுக்கு மதிப்புமிகு அத்தானவர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி போட்டு, ஒரு தங்கையை போல என்னை நினைத்து பழையனவற்றையெல்லாம் மறந்துவிட்டு என் அக்காவோடு நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டினாக்கா நான் விட்டு கொடுத்ததுக்கும் நீங்க என்னைய விட்டு கொடுத்து எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிட்டதுக்கும் எந்த அர்த்தமுமே இல்லாம போயிடும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுத, அந்த கடிதம் ஜெமினி கணேசனுக்குள்ளார ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்த, அதன் பிறகு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரோஜாதேவியும் மறக்க ஆரம்பிச்சு விஜயகுமாரி கூட நல்லதொரு குருத்தனம், வா கடைக்கு போகலாம், வா வெளியே சுத்த போகலாம், வா சினிமாவுக்கு போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் மனைவியோட சந்தோஷமாக வாழ்கிற அந்த தருணத்தில் அவங்களும் மாசமாவாங்க. அப்படி சமயத்தில் சீமந்தத்துக்கு வளைகாப்புக்கு பொண்ணு பிறந்த வீட்டுக்கு வருவாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிற இந்த தருணத்திலேயே சரோஜாதேவி வேலை பார்க்கிற நிறுவனத்துல மேல் பதவியில் இருக்கிற மேலாளராக இருக்கிற நாகேஸ்வர ராவ், ஆமா தெலுங்குல சூப்பர் ஸ்டாராக இருந்தார் இல்லையா நாகேஸ்வர ராவ், அவருடைய பையன் பேரன் எல்லாருமே இன்னைக்கு கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறாங்க, நாகார்ஜுனா அப்படி இப்படின்னு வரிசையாக. அந்த நாகேஸ்வர ராவ் அங்க மேலாளராக இருப்பாரு. அவருக்கு சரோஜாதேவி மேல ஒரு காதல், ஒரு அபிமானம், பிரியம் ஏற்படும். அவர் ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லாமல் அவங்க போயிடுவாங்க. அடுத்த நாள் வெளியில சரோஜாதேவி சோகமாக உட்காந்துருக்க ஒரு பார்க்கில் பார்க்குற நாகேஸ்வர ராவ் தன்னுடைய விருப்பத்தை நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு இருக்கும்போது, அப்போ ஏன் நான் வந்து ஒருத்தரை காதலிச்சேன், அவரும் என்னை ரொம்ப விரும்பினாரு, ஆனால் எங்கள் அக்கா அவரை காதலிச்சதுனால அவங்கள ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்சுட்டேன், அதனால எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற இஷ்டம்லாம் இல்லைன்னு மனம் திறந்து தனக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அங்கே சொல்லுவாங்க. உங்களை நான் டெய்லி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு உங்களுடைய துக்கமே எனக்கு பெரிய வருத்தத்தை தருமே வசந்தி அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படின்னா என்னுடைய வேலையை நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லை வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி மேலாளர் நாகேஸ்வர ராவ்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி கதவை திறந்தா அங்கே வேற ஒருத்தர் இருப்பார். நீங்கள் தான் வசந்தியா அப்படின்னு புதுசாக வந்திருக்கிற மேலாளர் கேட்பார். ஆமாம் சார்னு, பழைய மேனேஜர் வந்து இந்த லெட்டரை உங்களுக்கு தர சொன்னார் அப்படின்னு உடனே அந்த லெட்டரை பிரித்து பார்த்தா, நீங்கள் ராஜினாமா செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் குடும்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், அதனால் நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டாம், நான் என் வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு கிளம்பிட்டேன் அப்படின்ற சொல்லும்போது அவர் மேலே வசந்தி அந்த சரோஜாதேவிக்கு மட்டும் இல்லை நமக்கே கூட ஒரு பெரிய பிரமிப்பும் பெரிய மரியாதையும் நாகேஸ்வரராவ் கதாபாத்திரத்தின் மேலே ஏற்படும். இதை எடுத்து அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில இதுக்காக வளைகாப்புக்காக வந்திருப்பாங்க. அப்படி வந்திருக்கிற சமயத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் சந்தோஷங்கள் எல்லாமே நடக்கும். அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தையை சீரும் சிறப்புமா எல்லாரும் வளர்ப்பாங்க. முக்கியமாக சரோஜாதேவி வளர்ப்பாங்க. அந்த குழந்தை அம்மா கிட்ட போகிறத விட அப்பா கிட்ட போகிறத விட சித்தி சித்தின்னு சரோஜாதேவிக்கிட்டே அந்த குழந்தை ஒட்டிக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கட்டத்தில் ஒரு தீபாவளி திருநாள் கொண்டாடிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் அந்த பட்டாசு வெடி சத்தம் அதில் வந்து இதயம் பலகீனமாகி அதிர்ச்சிக்குள்ளாகி மயங்கி சரிஞ்சிருவாங்க விஜயகுமார். டாக்டர் வந்து பார்த்துட்டு இதயம் ரொம்ப பலகீனமாக இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, மருந்து மாத்திரையெல்லாம் தரேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல தான் விஜயகுமாரி அவங்க அம்மாவும் இறந்துருப்பாங்க. சரோஜாதேவியோட அம்மாவும் இதே காலகட்டத்தில் இறந்துருவாங்க. நீதாம்மா அம்மா ஸ்தானத்தில் இருந்து வசந்தியை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக்கணும் அப்படின்னு விஜயகுமாரிட்ட சொல்லிட்டு அவங்க இறந்து போயிடுவாங்க. அதனால விஜயகுமாரி இருக்கிற ஜெமினி கணேசனும் விஜயகுமாரியும் வாழ்கிற அந்த வீட்டிலேயே சரோஜா தேவியும் இருக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஒன்று ஏற்படும். இந்த சமயத்துல அக்காவுக்கு விஜயகுமாரிக்கும் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால வீட்டு பொறுப்பு, சமையல் பொறுப்பு, நிர்வகிக்கிறது எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்க ஆரம்பிப்பாங்க சரோஜாதேவி.
என்னங்க நீங்கள் அதை ஆஃபீஸ் கிளம்பணுமே, இதை சாப்பாடுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ படுத்துக்க, ரெஸ்ட் எடு, வசந்தி பார்த்துக்குவா அப்படின்ட்டுவாங்க. அதே சாப்பிட்றா அப்படின்னு குழந்தைகிட்ட கொடுப்பாங்க. சித்தி தான் ஊட்டி விடணும் அப்படின்னு அவன் சொல்லுவான். வசந்தி அப்படின்னு நைட்டு 10 மணிக்கு சரோஜாதேவியை ஜெமினி கணேசன் கூப்பிட்டு ஆஃபீஸில் ஒரு மேட்ரு இது இருக்குது, டைப் பண்ணணும் அப்படின்னு. சரியத்தான் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுவாங்க. நைட்டு 12 மணிக்கு ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் விஜயகுமாரிக்கு ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தும். அந்த ஆத்திரம் கண்ணை மூட வைக்கும். அந்த கண்ணை மூடி பார்க்குற அந்த விஷயங்கள் சந்தேக கண்ணோடு பார்க்க முடியாத ஒரு சூழலை விஜயகுமாரிக்குள்ளார ஏற்படுத்தும். அடுத்த நாள் பார்த்தாக்க பொங்கி பிரவாகம் எடுத்து கோபத்தெல்லாம் கொட்டி தீத்துருவாங்க. அப்படி ஜெமினி கணேசன்ட்ட சொல்லும்போது அவளை வசந்தி வசந்தின்னு எதுக்கு எடுத்தாலும் அவளை சுற்றி சுற்றி வர்றது, உங்களுக்கு வந்து உங்கள் மேலே அவள் வந்து இதாக பைத்தியமாக கிடக்கிறது, எனக்கு உடம்பு சரியில்லைங்கிற எனக்கு ஒத்தாசை பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு எனக்கு உபத்திரவத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்கா அப்படி இப்படின்ட்டுலாம் பேச, அங்கே சரோஜாதேவி வந்து உள்ளதை சொல்றதுக்கு அவங்க அக்கா நான் அப்படிலாம் இல்லைக்கான்னு சொல்ல அதெல்லாம் கேட்காம காயப்படுத்துகிற மாதிரி சரோஜாதேவியை விஜயகுமாரி பேசுவாங்க. அதே போல் ஜெமினி கணேசன் எவ்வளவோ சொல்லுவார், அவங்க கேட்கவே மாட்டாங்க. வார்த்தைகளை கடுமையாக விட அடிக்கும்படியான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிரும் அந்த இடம். அந்த இடமே ஒரு கலைபரமாக ஆன உடனே அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் விடியும். அப்படி விடியும் போது வசந்தி சரோஜாதேவி வீட்டில் இருக்க மாட்டாங்க. வசந்தி வசந்தி வசந்தின்னு தேடி எங்கேயும் கிடைக்காம கடைசியில் பார்த்தா விஜயகுமாரிகிட்ட ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டரை பார்த்தாக்கா, நான் போகிறேங்க்கா, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் எல்லா விதமாகவும் நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி லெட்ரு வரும். அந்த லெட்டரை பார்த்த பிற்பாடு, உனக்கு ஒன்று தெரியுமா, உன் தங்கச்சி நானும் எவ்வளவு காதலிச்சோன்னு தெரியுமா உனக்கு, நீ காதலிக்கிற என்னைய அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே விட்டு கொடுத்தாங்க. அந்த தியாகத்தினுடைய மறு உருவமாக இருக்கிறவளை, நமக்கெல்லாம் தெய்வமாகவே இருக்கிற அந்த வசந்தியை நீ புரிஞ்சுக்காம போயிட்டிய, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எடுத்துட்டு வந்து, நீ வருத்தப்படுறேன்னு சொல்லி அவளுக்கு நீ லெட்டர் எழுதினிய, அதுக்கு எனக்கு அவள் பதிலுக்கு எழுதியிருக்கிற அந்த லெட்டர் எழுதின விதத்தை பாரு, அவளுடைய மனசை இப்பயாவது புரிஞ்சிக்க முடியுதா அவனால அப்படின்னு அந்த விஷயத்துங்களை எல்லாத்தையும் சொல்ல, நம்ம தங்கச்சி இவரை காதலிச்சிருக்கான்னு நமக்கு தெரியாம போயிடுச்சே, அப்படி தெரிஞ்சிருந்தோம்னாக்கா நம்ம அவர் மேல ஆசையே பட்டிருக்க மாட்டோமே, இன்னைக்கு இவ்வளவு காயப்பட்டிருக்க மாட்டோமே, அவளை இவ்வளவு காயப்படுத்தி அவளை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு, வீட்டை விட்டு போற அளவுக்கு நம்ம ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்க மாட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியில தவிக்கிற விஜயகுமாரி, நீ எப்படியாவது போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இவர் தேடு தேடுன்னு தேடுவாரு. இந்த சமயத்துல வீட்டை விட்டு போற சரோஜாதேவி கனெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. சரோஜாதேவி ஒரு இடத்துல கார்ல மோதிடுவாங்க. அந்த கார் பார்த்தா எம்என் நம்பியார் வந்திருக்கிற கார். எம்என் நம்பியார் இந்த படத்துல ரொம்ப அற்புதமான ஜென்டிலான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. வயசான கேரக்டரு, ரொம்ப நல்ல மனிதரா, பாந்தமான மனிதரா, பிரமாதமாக நடிச்சிருப்பாரு. இது இன்ஃபேக்ட் ஸ்ரீதர் சாருக்கு எம்என் நம்பியார் அவர்களை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எம்என் நம்பியார் அவர்களுக்கு தேன்நிலவு மாதிரி ஒரு படம், நெஞ்சம் மறப்பதில்லை மாதிரியான ஒரு படம்னு நிறைய கதாபாத்திரங்கள், பிரமாதமான கதாபாத்திரங்களா ஸ்ரீதர் சார் நம்பியார் அவர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய், உனக்கு சொந்தக்காரங்க யாருமா இருக்கா, எங்கம்மா இருக்கா, அவங்கள வர வைக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் ஒரு அனாதை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரோஜினி நம்பியார், ஏன் நான் வீட்டை விட்டு நான் கிளம்புறேங்க, எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு கிளம்புறேன். நீ எங்கம்மா போவ, அனாதைன்னு வேற சொல்கிற, நீ இங்கேயே இருமா அப்படின்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் அங்கே இருப்பாங்க. அந்த வீட்டை அப்படியே அழகுபடுத்துவாங்க, செடிகள் வைப்பாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, தூய்மைப்படுத்துவாங்க. அந்த வீடே மகாலட்சுமி குடியிருக்கிற வீடாக மாறிடும், மங்களகரமான வீடாக மாறிடும். இதை பார்த்துட்டு நம்பியாருக்கு சந்தோஷமும் பூரிப்பும் தாங்க முடியாது. ஒரு கட்டத்தில் எங்கேயும் போகாதம்மா, என்னோட பையன் 3 வருஷம் முன்னாடி என்கிட்ட கோச்சிட்டு போனவன் தான், யாருமே இல்லாமல் நான் மட்டும்தாம்மா இருக்கேன், நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வீடு மங்களகரமாக சந்தோஷமாக இருக்குது, அதனால் நீ இங்கேயே இருமா அப்படின்னு சொல்லி இருக்க வச்சுருவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பேப்பரில் விளம்பரம் கொடுக்க சொல்லியிருப்பாங்க விஜயகுமாரி. பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாலும் கூட அதெல்லாம் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் விஜயகுமாரி இறந்து போயிடுவாங்க. உடல் நலம் இல்லாமல் இருந்தவங்க இறந்து போயிடுவாங்க. அப்போ இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவங்க தன்னுடைய கணவர் ஜெமினி கணேசன் கிட்ட, எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், இந்த குழந்தைக்கு வசந்தியை, என் தங்கச்சியை, அந்த தெய்வத்தை அம்மா வாக்கணும், இந்த குழந்தையோட அம்மா அவளாக இருக்கணும், சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இவரு அந்த பையனோட இருந்து வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருப்பார், போராடிக்கிட்டு இருப்பார், வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பார், குமைஞ்சிக்கிட்டே இருப்பார். யாரும் மற்ற தனிமையில் குழந்தையோட அந்த பையனோட அவர் இருப்பார் ஜெமினி கணேசன்.